உலகின் மிகப்பெரிய மேதையோட மூளை திருடப்பட்டு 40 ஆண்டுகள் யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்டது. அந்த ரகசியம் என்னன்னு தெரியுமா? 1955 ஏப்ரல் 18ஆம் தேதி Albert Einstein Princeton மருத்துவமனையில் இதய பிரச்சனையால் மரணம் அடைகிறார். அப்போ வயது 76. அவருடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்ய டாக்டர் தாமஸ் ஹார்வி என்ற பாத்தாலஜிஸ்ட் நியமிக்கப்படுகிறார். ஆனால் ஹார்வி ஒரு அதிர்ச்சி முடிவை எடுக்கிறார். குடும்பத்தின் அனுமதி இல்லாமல் ஐன்ஸ்டைனின் மூளையை அகற்றுகிறார். பிறகு அதை 240 துண்டுகளாக வெட்டி ஃபார்மாலினில் பிரிசர்வ் செய்கிறார். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேலை போன பிறகும் மூளையை திருப்பி கொடுக்க மறுக்கிறார். அடுத்த 40 ஆண்டுகள் ஹார்வி அந்த மூளையை தன் பேஸ்மெண்ட்ல ஒரு பீர் கூலரில் வைத்திருக்கிறார். சில சாம்பிள்ஸை மட்டும் சயின்டிஸ்டுக்கு அனுப்புகிறார். சயின்டிஸ்ட் கண்டுபிடித்தது என்ன? ஐன்ஸ்டைனின் மூளையில் கிளியல் செல்ஸின் எண்ணிக்கை நார்மலை விட அதிகம். இந்த செல்ஸ் தான் நியூரான்ஸ்க்கு எனர்ஜி சப்ளை செய்கின்றன. ஆனால் இதுதான் அவருடைய ஜீனியஸுக்கு காரணமா? இன்று வரை உறுதியான பதில் இல்லை. இன்று ஐன்ஸ்டைனின் மூளை பிலடெல்பியால் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கேள்வி இதுதான், அனுமதி இல்லாமல் இதை எடுத்தது சரியா? சயின்ஸுக்காக இது நியாயமா? உங்கள் கருத்தை காமெண்ட்ல சொல்லுங்கள்.